உலக சினிமா சரித்திரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெற்ற மூன்று இந்தியர்களில் முதல்வர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சி நடிகர், மக்கள் திலகம், பொன்மனச் செம்மல், கொடை வள்ளல், எட்டாவது வள்ளல், வாத்தியார், கொள்கை வேந்தன், கலை வேந்தன், கலைச்சுடர், நிறுத்திய சக்கரவர்த்தி, வசூல் சக்கரவர்த்தி, ஏழை பங்காளன், கலைக்காவலன், விநியோகஸ்தர்களின் அமுத சுரபி, நடிக மன்னன், மக்கள் தலைவர், பேரறிஞர் அண்ணாவின் இதய கனி, ஏழைகளின் இதய தெய்வம் போன்ற எண்ணற்ற பட்டப்பெயர்களை பெற்றவர் எம்ஜிஆர் அவர்கள். நடிகர்களில் தேசிய அளவில் பாரத் விருது பெற்றதில் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள். தொடர்ந்து மூன்று முறை முதல்வராக பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தை ஆண்டவர், முப்பிறவி கண்ட முதல்வர் நம் எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் குண்டடிப்பட்டு அரசு மருத்துவமனையில் அமர்ந்து கொண்டே தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்லாமலேயே சட்டமன்ற உறுப்பினராக ஆனதோடு திமுக அரசு ஆட்சி கட்டிலில் அமர முழு முதல் காரணமாக திகழ்ந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அமெரிக்காவில் படுத்துக்கொண்டே பத்தாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்து தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்லாமலேயே மீண்டும் வெற்றி பெற்று தமிழக முதல்வராக எதிரிகளின் பொய் பிரச்சாரத்தை முறியடித்து பதவியேற்றவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மறைந்த பின்னர் மறைந்து மறையாது தமிழர்கள் நெஞ்சங்களில் வாழும் மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு பாரத ரத்னா என்கிற உயரிய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பொன் விழா கண்டது. அந்த தருணத்தில் அதிமுக தொடர்ந்து ஆட்சியில் பயணிப்பது சிறப்பான விஷயம் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பெயர் மத்திய அரசு செயலாக்கம். சென்னை கோயம்பேடு புறநகர் பேருந்து நிலையத்திற்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேருந்து நிலையம் என்று பெயர் மாற்றம். மதுரை மாட்டுத்தாவணியில் பொன்மனச் செம்மல் எம்ஜிஆர் பேருந்து நிலையம் செயல்பாடு தமிழக அரசு அறிவிப்பு. சேலம் புதிய பேருந்து நிலையம் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து நிலையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. திருநெல்வேலியில் புதிய பேருந்து நிலையம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பேருந்து நிலையமாக மாற்றப்பட்டது. சென்னை போரூர் மேம்பாலத்திற்கு பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் மேம்பாலம் என்று பெயர் அறிவிக்கப்பட்டது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் டாக்டர் எம்ஜிஆர் சாலை உருவாக்கப்பட்டது. சென்னை கே கே நகருக்கு அருகில் எம்ஜிஆர் நகர் என்ற பெயர் வைக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய நகரங்கள், துணை நகரங்களில் எம்ஜிஆர் நகர், எம்ஜிஆர் தெரு உருவாக்கம் செய்யப்பட்டது. பாராளுமன்றத்தில் மக்கள் தலைவர் எம்ஜிஆரின் முழு உருவ சிலை வைக்கப்பட்டது. மலேசியாவில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு முழு உருவ சிலை உருவாக்கப்பட்டது. சமீபத்தில் மலேசியாவில் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் மையம் என்று திறந்து வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஜப்பானில் நடைபெற்ற எக்ஸ்போ எழுபதில் படமாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வெளியாகி வசூலிலும் சாதனைகளிலும் தமிழ் திரையுலகை புரட்டி போட்டதோடு மறு வெளியீடுகளிலும் அவ்வப்போது வெளியாகி விநியோகஸ்தர்களின் அமுத சுரபியாக திகழ்வதோடு விரைவில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் வெளிவந்து அசுர சாதனை நிகழ்த்த உள்ள ஒரே திரைக்காவியம் உலகம் சுற்றும் வாலிபன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் சினிமாவில் நடிப்புத் துறையில் இருந்து விலகி நாற்பத்தி ஒரு வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் உடலால் மறைந்து உள்ளத்தால் தமிழர்களின் இதயங்களில் முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக வாழ்ந்து வரும் நேரத்தில் சென்னை, மதுரை, கோவை, வேலூர், சேலம், நெல்லை, திருச்சி, தூத்துக்குடி மற்றும் துணை நகரங்கள், சிற்றூர்களில் மறு வெளியீடுகளில் முதல்வராக இன்னும் பவனி வரும் ஒரே நடிகர் எங்கள் மக்கள் திலகம் மட்டுமே. தமிழ்நாட்டில் முக்கிய தலைநகரங்கள், துணை நகரங்கள், மூலை முடுக்கெல்லாம் மக்கள் தலைவரின் மார்பளவு மற்றும் முழு உருவ சிலைகள். சென்னை திருநின்றவூர் அருகில் நத்தமேடு கிராமத்திலும் பொதட்டூர்பேட்டை அருகில் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு கோயில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வெளிநாடுகளில் Singapore, Malaysia, Dubai, London, France, Burma, Ilangai, Mauritius ஆகியவற்றில் அவ்வப்போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பற்றிய விழாக்கள், நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணம் உள்ளன. இந்த சிறப்புகள் இந்திய துணைக்கண்டத்தில் வேறு எந்த ஒரு நடிகருக்கும் மாநில தலைவருக்கும் கிடைத்திராதவை என்பது குறிப்பிடத்தக்கது.